வணக்கங்கண்ணா.
நம்ம கடை பற்றி சொல்லுங்க.
நம்ம ஷாப்போட நேம் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா ஏடிடெக்ஸ்ங்கண்ணா. ஏடிடெக்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஈரோடு வந்துட்டீங்க அப்படின்னா ஈரோடு பக்கத்துல பன்னீர்செல்வம் பார்க்குங்கண்ணா. பன்னீர்செல்வம் பார்க்க தாண்டி சிவரஞ்சனி ஹோட்டல் கிட்ட ஐசிஐசிஐ பேங்க் கீழே நம்ம ஏடிடெக்ஸ் இருக்குங்கண்ணா. மோஸ்டா நான் சொல்ல Address உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்ல அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லொகேஷன் அனுப்புவாங்கன்னா அதை வச்சு நீங்க ஈஸியா வந்து நம்ம ஷாப்புக்கு ரீச் ஆகலாங்கண்ணா. நம்மகிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சாரீஸ்ல ஆல் டைப்ஸ் ஆஃப் சாரீஸ்ங்கண்ணா. கிட்டத்தட்ட நம்ம கிட்ட ஒரு 40+ வெரைட்டிஸ் ஆஃப் sarees வச்சிருக்கோங்கண்ணா. பட்டு saree, Poonam saree, crepe saree, fancy saree, அந்த மாதிரி வந்து 40 டைப் ஆஃப் sarees வந்து நம்ம கடையில வச்சிருக்கோங்கண்ணா. நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்கண்ணா. மார்க்கெட்ல புதுசா லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம கடையில வந்துட்டு புது கலெக்ஷன்ஸ் எல்லாருமே எப்பவுமே வந்துகிட்டே இருக்குங்கண்ணா. நார்மலா பாத்தீங்கன்னா பொட்டிக் கலெக்ஷன் எல்லாமே வந்து நம்ம கிட்ட நிறைய இருக்குங்கண்ணா. லோ ரேஞ்சஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் பொட்டிக் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம கிட்ட ஏகப்பட்ட sarees இருக்குங்கண்ணா. நம்மகிட்ட sarees மட்டும் இல்லாம inskirt, blouse bit, nighty, lehenga, tops, leggings, shawl, Patiala pants, palazzo pants, அப்புறம் பெரியவங்க யூஸ் பண்ற மாதிரி இது வாயில் sarees, அந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்மகிட்ட A to Z நீங்க ஒரே கடையில எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஏடிடெக்ஸ் வந்தீங்கன்னா எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க, உங்களோட கலெக்ஷன்ஸ் பார்த்தலாங்களா?
பாத்துக்கலாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் அப்படின்னா இதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா 60 ரூபாங்கண்ணா. 60 ரூபாய்க்கு நம்ம பூனம் சாரி இந்த மாதிரி பண்டில் பண்டிலா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. சாரி பாத்தீங்கன்னாவே தெரியும், சாரி ஃபுல்லாவே சூப்பரா இருக்குங்கண்ணா. சாரியில வந்துட்டு ஆக்சுவலா இதுலயுமே வந்து நாங்க 60 ருபீஸ்லயே மைல்டு டேமேஜா இருக்க sarees எல்லாமே 30 ரூபாய்க்கு போட்டுட்டு இருக்கோங்கண்ணா. அதெல்லாம் நாங்க சொல்லியே கொடுத்துருவோம், மைல்டு டேமேஜஸ் இருக்கும் மேம், அது 30 ரூபாய், கட்டுக்கு 10 பீஸ் வரும், அது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்கண்ணா. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 60 ரூபாங்கண்ணா. வெறும் 60 ரூபாய்க்கு இந்த மாதிரி கட்டு கட்டா நம்ம பூனம் சாரி கொடுத்துட்டு இருக்கோம்னா பண்டலுக்கு 10 பீஸ் வரும்னா நீங்க பண்டல் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வேணும் சாரி சூஸ் பண்ணிக்க முடியாது, பண்டல் எத்தனை பண்டல் வேணாலும் சூஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து காட்டன் சாரிங்கண்ணா. இதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா இது 75 ரூபாய் தாங்கண்ணா. வெறும் 75 ரூபாய்க்கு காட்டன் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வித்தவுட் பிளவுஸுங்கண்ணா ஒரு கட்டுக்கு 10 பீஸ் வரும், 10 நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்னா கட்டு நீங்க சொன்ன மாதிரி சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. ஆனா ஒவ்வொன்றுமே இந்த மாதிரி நல்லா ஃபேன்சி கலெக்ஷனா தான் இருக்குங்கண்ணா. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த பிரிண்ட் வந்துருங்கண்ணா. ஃபுல்லாவே வந்துட்டு உங்களுக்கு சூப்பரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சாரி ஃபுல்லாவே பாருங்க.
ஓகே,
அண்ட் then வந்துட்டு இது எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ்னா கட்டுக்கு 10 பீஸ் வரும்னா 10 அப்படி எடுத்துக்கலாம். நீங்க எத்தனை கட்டு வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. வெறும் ஒரு பீஸோட ரேட் வந்து 70 ரூபாங்கண்ணா.
வெறும் 70 ரூபா.
வெறும் 70 ரூபாய் தான்.
சும்மா வீடியோக்காக சாம்பிள் வச்சிருக்கேன்.
ஆமா, சாம்பிளுக்கு தான் வச்சுக்கோ. இதுல கிட்டத்தட்ட 2000 3000 பீஸ் எப்பவுமே ஸ்டாக் இருக்குங்கண்ணா. ஏன்னா டொனேஷனுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரி எப்பவுமே ரெகுலரா போயிட்டு இருக்கு ஐட்டம்ண்ணா. இதை எடுத்துட்டு போனோம்.
ஓகே, நம்ம நேரில் தான் வரணுங்க. இப்போ வீட்டில்
நேர்ல இல்ல நேர்ல வர முடிஞ்சவங்க நேர்ல வரலாங்கண்ணா. இல்ல அப்படின்னா வந்துட்டு நீங்க இப்ப ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இப்ப இந்த சாரி வேணும்னா இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இத்தனை பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனீங்கன்னா நாங்க கொரியர் போட்டுருவோம். அப்படியே இல்லைன்னா நீங்க வீடியோ கால்ல கூட நீங்க வந்துட்டு செலெக்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு குசி சில்க்குங்கண்ணா. குசி சில்க்ல வந்து சாப்பா காட்டன் சொல்லுவோம்னா இது வந்து சில்க் டைப்லயும் இருக்குங்கண்ணா. அண்ட் then cotton டைப்லயும் இருக்குங்கண்ணா. இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் 185 ரூபாங்கண்ணா. வெறும் 185 ரூபாய்க்கு இந்த மாதிரி காட்டன் சாரி இருக்குங்கண்ணா. இதை தாண்டி இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 155 ரூபாய்க்கே நம்மகிட்ட காட்டன் சாரி இருக்குங்கண்ணா. இது நார்மலா நம்ம எல்லா வீடியோஸ்லயுமே காட்டுறனால இது வந்து இந்த தடவை ஜஸ்ட் இருக்குன்னு மட்டும் இன்ஃபார்ம் பண்றோம்னா இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியுங்கண்ணா. வெறும் ஜஸ்ட் 155 ரூபாய்க்கு காட்டன் சாரி வித் பிளவுஸோடவே கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸோடவே வந்துருங்கண்ணா. பாருங்க, இது வந்து சாரி அண்ட் then இது வந்து பிளவுஸுங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்க.
சாரியுமே சூப்பரா இருக்குங்கண்ணா. நல்ல அளவுமே பக்காவா இருக்கும். சாரி பிரிண்ட்டுமே பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்குங்கண்ணா. நல்லா பியூர் காட்டனுங்கண்ணா. வெறும் 155 ரூபாய் தான். இதுவுமே நீங்க வந்து செலக்ட் பண்ணி 2 பீஸோ 3 பீஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா. அண்ட் then இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து வெறும் 185 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாப்பா காட்டன் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பாருங்க, இதுவுமே சாரி வந்து சூப்பரா இருக்குங்கண்ணா.
சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு, ஆமாங்கண்ணா, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மயில் டிசைன் வந்துரும். வித் பார்டரோடவே வந்துரும். அண்ட் then பிளவுஸுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைட் கிரீனுக்கு பீகாக் கிரீன் வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் சூப்பரா வித் பார்டரோடவே வந்திருக்குங்க. வெறும் 185 ரூபாய்க்கு எந்த மோசமும் இல்லைங்க. எடுத்துட்டு போனாலும் தாராளமா 300 ரூபா 400 ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்னா பாக்ஸ் பூனம்னா, பூனம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு கேட்லாக் கவர் போட்டே கொடுத்துருவாங்க. வெறும் 75 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 75 ரூபாய்க்கு பாக்ஸ் போட்டே பூனம் சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குவாலிட்டி சூப்பரா இருக்குங்கண்ணா. பீஸ்ல வந்து டேமேஜஸ் அந்த மாதிரிலாம் டேமேஜ் இருந்தா கண்டிப்பா நாங்க ரிட்டர்ன் வாங்கிப்போங்கண்ணா, சொல்லியே தான் கொடுப்போம். இதுவுமே வந்துட்டு இத்தனை பாக்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற கம்பல்ஷன்லாம் கிடையாதுங்கண்ணா. மினிமம் ஒரு 5 பீசஸ் வந்து இதுல எடுத்தாவே போதுங்கண்ணா. நம்மகிட்ட வந்து மினிமம் பர்ச்சேஸ் வந்து பாத்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு எல்லாமே கலந்து எடுத்துக்கிட்டா போதுங்கண்ணா. அப்படிங்கும் போது நீங்க இதுல ஒரு 5 சாரி, அதுல ஒரு 5 சாரி அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா கூட 3000 ரூபாய்க்கு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் உங்களுக்கு வந்துரும்னு வச்சுக்கோங்களேங்கண்ணா. கண்டிப்பா அது மாதிரி இதுல ஆக்சுவலா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன் தாங்க இருக்கும். ஒரு டிசைன் ஃபார்வர்ட் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும் போது நீங்க வந்துட்டு இதுல கிட்டத்தட்ட நம்ம 2000 பாக்ஸஸ் இருக்குங்கண்ணா. 2000 பாக்ஸ் வந்து நீங்க 100 பீஸோ 200 பீஸோ நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இதுவுமே வந்துட்டு சாப்பா சில்க்குங்கண்ணா. இதுல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பட்டு சாரிக்கு வர மாதிரி கீழே பார்டர் வருங்கண்ணா. வெறும் 240 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 240 ரூபாய்க்கு பட்டு சாரியே தோத்து போயிருங்கண்ணா. இங்க பாருங்க, காட்டன்ல கீழே வந்து பட்டு வீவ்ஸ்ல வந்துருக்குங்கண்ணா. இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 240. அண்ட் then வந்துட்டு பிளவுஸும் வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடவே வந்துருங்கண்ணா. இங்க பாருங்க சாரி, அண்ட் then இது வந்து முந்திங்கண்ணா. அண்ட் then இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாத்தீங்களா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடவே வந்துருங்கண்ணா. இதுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்கண்ணா. இது எல்லாமே இதோட கலர்ஸுங்கண்ணா. இன்னும் எடுத்து போட எடுத்து போட நிறைய டிசைன்ஸ் வந்துட்டே தாங்கண்ணா இருக்கும். ஒண்ணுக்கு ஒண்ணு பாத்தீங்கன்னா ஐயோ இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா, அது எடுக்கலாமா, இது எடுக்கலாங்கிற மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் ஓவரா இருக்கும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட வந்துட்டு collections but colours but varieties எல்லாமே ஏகப்பட்டது இருக்குங்கண்ணா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிரேப் வித் பிளவுஸுங்கண்ணா. பிளவுஸோடவே இந்த கிரேப் வந்துரும். அண்ட் then இதோட ஷைனிங் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி ஷைனிங்ல வந்துட்டு இந்த மாதிரி sarees வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. கண்டிப்பா நார்மலா எல்லாருமே சொல்லுவாங்க நம்மகிட்ட கிரேப் வித் பிளவுஸ் இருக்குன்னு. ஆனா இந்த மாதிரி ஷைனிங்ல எங்கேயாவது பாத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாதுங்கண்ணா. அதே மாதிரி நம்ம கடையில ஒன்ஸ் இந்த மாதிரி சாரீலாம் நீங்க வாங்கி பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வேற எங்கேயுமே பிடிக்காதுங்கண்ணா. இது வந்து கிரேப்னு மட்டும் சொல்ல முடியாதுங்கண்ணா. கிரேப் வந்து நல்லா ஷைனிங்கா இருக்கும், வளவலான்னு இருக்கும், கட்ட முடியாதுன்னு நினைப்பாங்க. பட் இந்த சாரி அப்படி கிடையவே கிடையாதுங்கண்ணா. நல்லா வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கட்டினாலும் வளவலன்லாம் இல்லாம நல்ல ஸ்டிஃபா சூப்பரா இருக்குங்கண்ணா. வித் பிளவுஸோடவே வந்துருங்கண்ணா. இங்க பாருங்க, இது வந்து பிளவுஸ் வித் உங்களுக்கு பிளவுஸோடவே வந்துரும். ஒவ்வொரு சாரியுமே அந்த மாதிரி தாங்க சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைனுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செமையா இருக்குங்கண்ணா. இதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 280 ரூபாங்கண்ணா.
வெறும் 200.
வெறும் 280 ரூபாய்க்கு நம்ம வந்து கிரேப் சாரி வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து பூனம் வித் பிளவுஸுங்கண்ணா. பூனம் வித் பிளவுஸ் பாக்ஸோடவே நம்ம வெறும் 190 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 190 ரூபாய்க்கு பூனம் வித் பாக்ஸுங்கண்ணா. இது பாருங்களேன், இது எல்லாமே இதோட கலெக்ஷன்ஸுங்கண்ணா. ஒவ்வொன்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்குங்கண்ணா. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன் பேட்டர்ல கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, கலம்கரி பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஹாட் இன் ஷேப்ல வந்துருக்குங்கண்ணா. ஒவ்வொன்றுமே ஒரு பேட்டர்ல இருக்குங்கண்ணா. அதே மாதிரி இப்போ இந்த டிசைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல 4 கலர் வருங்கண்ணா. நீங்க 4 கலருமே எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. 4 ஒரே மாதிரி வேணும்னு கேட்கறவங்க அப்படியே எடுத்துக்கலாங்கண்ணா. இல்ல எனக்கு வந்து கலர் கலரா டிசைன் டிசைனா எடுத்துட்டு போறேன், எனக்கு சேல்ஸ்க்கு அதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னாலும் எடுத்துட்டு போலாங்கண்ணா. இங்க பாருங்க, பூனம் சாரி நல்லாவே வந்துட்டு சாஃப்டா இருக்குங்கண்ணா. சாரி அண்ட் then கீழே இது வந்துட்டு பார்டர், இது வந்து பிளவுஸுங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துரும். அண்ட் then வந்து ரொம்பவே சாஃப்டா இருக்குங்கண்ணா. அதனால சாரி வந்து வியர் பண்றதுக்கு செமையா இருக்குங்கண்ணா. இது வந்து முந்தி.
ரொம்பவே சாஃப்டா அண்ட் then வந்துட்டு ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கு அப்படிங்கும்போது இந்த வெயில் காலத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து வியர் பண்றதுக்கும் நல்லா இருக்கும். அண்ட் then இதை வந்து நீங்க நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணலாம். 300 350 ரூபாய்க்கு தாராளமா சேல் பண்ணலாங்கண்ணா. இப்போ இது எல்லாமே வந்துட்டு ஆடி ஆஃபர்ஸ்ல நம்ம ரேட்லாம் ரொம்ப குறைச்சே போட்டுட்டு இருக்கோங்கண்ணா. அப்படிங்கும்போது இந்த ஆடி ஆஃபர்ஸ் நீங்க வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்கிட்டு போனா கூட தீபாவளிக்கு நல்ல ப்ராஃபிட்ல நீங்க சேல் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா காட்டன்ல கீழே ஜரி பார்டர்ல வித் குஞ்சமோட வெறும் 180 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்னா வித் பிளவுஸ் வெறும் 180 ரூபாய்க்கு காட்டன் சாரிங்க. பாருங்க, இந்த மாதிரி காட்டன் சாரி வித் பிளவுஸோட உங்களுக்கு முந்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வருங்கண்ணா. பாருங்க, இது முந்தி, இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டசல்ஸ் வரும். அண்ட் then பிளவுஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருங்கண்ணா. வித் இது வெறும் 180 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. இது எல்லாமே இதோட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ங்கண்ணா. ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பரா இருக்குங்கண்ணா. ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலர்ஸுமே. இந்த டிசைன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல கிட்டத்தட்ட 6 கலர்ஸ் வருங்கண்ணா. அந்த மாதிரி இந்த டிசைன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல ஒரு 6 கலர் வரும். நீங்க அந்த மாதிரி செட்டா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல தனித்தனியா எங்களுக்கு வந்து ஷஃபிள் பண்ணி எனக்கு எல்லா கலர்ஸ் அண்ட் எல்லா டிசைனும் வேணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூனம் சாரில ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க்ஸ்ங்கண்ணா. ஃபுல்லாவே வந்துட்டு பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் வரும். அண்ட் then கிளாத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப பக்காவா இருக்கும். இது ஷிஃபான் பூனம் அப்படிங்கறனால ரொம்பவே சாஃப்டா இருக்கும், சில்கியா இருக்கும், அண்ட் then வந்து கிளிட்டரா இருக்கும். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கு அப்படிங்கறனால ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணீங்க அப்படின்னாலுமே சூப்பரா இருக்குங்கண்ணா. இதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 300 ரூபாங்கண்ணா.
வெறும் 300.
வெறும் 300 ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரி ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் வித் உங்களுக்கு வந்துட்டு கிளிட்டரிங் ஸ்டைல்ல கொடுத்துருக்காங்கன்னா. அண்ட் then பிளவுஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு கான்ட்ராஸ்டா வந்துரும்னா. அண்ட் then கைக்கு இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கிளிட்டர் ஒர்க் வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். இதோட ரேஞ்ச் வந்து வெறும் 300 ரூபாய் அப்படிங்கறனால இது நீங்க தாராளமா ஒரு 5 பீஸ் எடுத்து போனாலும் தாராளமா செல் பண்ணலாங்கண்ணா. இதுல அந்த கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா மல்டி கலர்ஸ் இருக்குங்கன்னா செல்ஃப் கலர்ஸ் இருக்கு. அந்த மாதிரி இதுல உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு காப்பர் பட்டுங்கன்னா காப்பர் பட்டுல வந்துட்டு சில்வர் டேஸ்ட்ல கொடுத்துருக்காங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துருங்க. பாருங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துரும். அண்ட் then முந்தி வந்துட்டு மயில் பச்சை கலர்ல கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூக்கு மயில் பச்சை கலர் நல்ல காம்பினேஷன் எல்லாருக்குமே பிடிக்கும்னா. அண்ட் then வந்து பிளவுஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துரும். அண்ட் then வந்துட்டு முந்தியில ஃபுல்லாவே வந்துட்டு பட்டு சாரிக்கு வர மாதிரி கொஞ்சமும் வந்துருங்கண்ணா. இப்பெல்லாம் பட்டு சாரி வந்து ரொம்ப வெயிட்டா இருக்குன்னு யாருமே கட்டுறது இல்லை. ஆனா இந்த மாதிரி வெயிட்லெஸ் வந்து எல்லாருமே ரொம்ப விரும்பி கட்டுவாங்க. இது எல்லாமே இதோட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ங்க. இவ்வளவு கிராண்டா இருக்கு, இதோட ரேஞ்ச் அதிகமா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. வெறும் 320 ரூபாய்க்கு நம்ம 8X கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் 320 ரூபாய்க்குங்க. இது மட்டும் இல்லாம நிறைய ஆடி ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோங்க. ஜஸ்ட் இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஒரு சாம்பிள் மாதிரி தான் கத்துட்டு இருக்கோம். இது இல்லாம இன்னும் ஆடி ஆஃபர்ஸ் நிறைய காம்போ பேக்ஸ் அந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு இருக்கோம்னா நீங்க வந்துட்டு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா டீடைல்ஸுமே நாங்க கண்டிப்பா கொடுப்போங்கண்ணா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பட்டர் சில்க்குங்கண்ணா. சாரி வந்து பாத்தீங்கன்னாவே தெரியும், இது வந்துட்டு இந்த மாதிரி டிசைன்ஸும் இருக்கு, இந்த மாதிரி டிசைன்ஸும் இருக்கும். இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு டிசைனுமே இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு நான் சாம்பிளா காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எவ்வளோ கிராண்டான டிசைன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி சிம்பிளான டிசைன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு. இது இல்லாம வந்துட்டு நிறைய ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்துரும். அண்ட் then வந்துட்டு கான்ட்ராஸ்ட்ல பிளவுஸ் வந்துருங்கண்ணா. அண்ட் then sorry ஃபுல்லாவே உங்களுக்கு கொஞ்சம் வந்துரும். இந்த மாதிரி டசல்ஸ் வந்திருக்கனால இதோட ரேஞ்ச் அதிகமா இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா கிடையாதுங்கண்ணா. பட்டர் சில்க் வெறும் 220 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு 220.
வெறும் 220 ரூபாய்க்கு இந்த மாதிரி பட்டர் சில்க் வந்து குஞ்சமோட கொடுத்துட்டு இருக்கோம்னா. பட்டர் சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கட்டின மடிப்பு அப்படியே நிற்கும். நீங்க இப்போ ஒரு ஸ்டாஃபா இருக்கீங்க, எங்கேயாவது நீங்க போறீங்க, அண்ட் then வந்துட்டு நீங்க ஒர்க் லோட்ல எனக்கு காட்டன்லாம் வந்துட்டு அவ்வளோ ஸ்டிஃபா என்னால வியர் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து டக்குன்னு ஈஸியா மடிப்படுத்தி ஈஸியா கட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும்னு வச்சுக்கோங்க. அண்ட் then வந்துட்டு இது வந்து அயன் பண்ணி கட்டணும் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஈஸியா கட்டுறதுக்கு வியர் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறனாலே நிறைய பேர் இந்த கலெக்ஷன் எடுப்பாங்க. இது எடுத்துட்டு போனாலும் ஒரு நல்ல ரேஞ்சுக்குங்க. ஒரு 400 ரூபா வரைக்கும் தாராளமா செல் பண்ணலாங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு பட்டு சாரிங்கண்ணா. இந்த பாருங்க, செக்குடு பட்டு சாரி. இதெல்லாம் வந்துட்டு நீங்க வெளியே போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டே தோத்து போயிருங்கண்ணா. நம்மகிட்ட வெறும் 500 ரூபாய்க்கு இந்த மாதிரி பட்டு சாரி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 500 ரூபாய்க்குங்கண்ணா. சூப்பரா இருக்குங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த செக்குடு டிசைன் வந்துரும். அண்ட் then wear பண்ணாலுமே வந்துட்டு அவ்வளோ சூப்பரா இருக்குங்கண்ணா. சாரி பாத்தீங்கன்னாவே தெரியும். இதுக்கு முந்தையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா கிராண்ட் லுக்ல கொடுத்துருப்பாங்க. நாங்க பாருங்க, முந்தி அண்ட் then பிளவுஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது பிளவுஸுங்கண்ணா. இந்த சாரிக்கே கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ்ல வந்திருக்கும். இது வியர் பண்ண அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா மல்டி கலர்ஸ்ங்கண்ணா. இந்த சாரியே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆனது காரணம் இதோட மல்டி கலர்ஸ்ங்கண்ணா. இந்த கலர் கான்ட்ராஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பரா இருக்குங்கண்ணா. வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம ஏடிடெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுவும் இதெல்லாமே வந்துட்டு ஆடி ஆஃபர்ஸ்ல போயிட்டு இருக்குங்கண்ணா. ஸோ அதெல்லாம் முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 700 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்த ஐட்டம்லாம் இப்போ வெறும் 500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எடுத்துட்டு போனாலும் தீபாவளிக்கு தாராளமா 1000 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணலாங்கண்ணா. கண்டிப்பா அதே மாதிரி நீங்க ஒரு காது குத்து விசேஷம் அந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரே மாதிரி சாரி வேணும் அந்த மாதிரி இருக்கவங்க எடுத்துக்கலாம். யாருக்காவது வச்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். என்னடா 500 ரூபா நீங்க போட்டு வாங்கிருப்பீங்க, ஆனா 1500 ரூபா போட்டு வாங்கின அளவுக்கு உங்க ரிலேஷன்ஸ் எல்லாமே ஃபீல் பண்ற அளவுக்கு இந்த சாரி ஒர்த் இருக்குங்கண்ணா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் ஜரீடு காப்பர் பட்டு சாரிங்கண்ணா. இதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப லோவா 380 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் 380 ரூபாய்க்கு இதெல்லாமே ஆடி ஆஃபர்ஸ்ல போயிட்டு இருக்குங்கண்ணா. பாருங்க, சாரி பாத்தீங்கன்னாவே தெரியும். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துரும், பார்டர் வந்துரும். அண்ட் then வந்துட்டு இதுக்கு சூப்பரா வந்துட்டு கலர் காம்போல இங்க பாருங்க, முந்தி பாருங்க, சாண்டல் கலர்ல கொடுத்துருக்காங்க. முந்தையுமே வந்துட்டு நல்லா கிராண்டா வந்துரும்னு வச்சுக்கோங்களேங்கண்ணா. அதுக்கு மேட்சா உங்களுக்கு பிளவுஸுமே வந்துட்டு இதே சாண்டல் கலர்ல வந்துரும். சாண்டல் கலர்ல பிளவுஸ் வந்துருங்கண்ணா. சூப்பரா இருக்கும். டிசைன் பாத்தீங்கன்னாவே தெரியும். இது எல்லாமே இதோட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே மோஸ்ட் ஆஃப் அட்ராக்டிவ் கலர்ஸ் வந்துருங்கண்ணா. வெறும் 380 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே நீங்க தாராளமா எடுத்துட்டு போனா 750 ரூபா வரைக்கும் தாராளமா செல் பண்ணலாங்கண்ணா. இது எல்லாமே வந்துட்டு இப்போ ஆடி ஆஃபர்ஸ்ல பட்டு சாரீஸ்ல நிறைய ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்குங்கண்ணா. நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கடையில இருக்க எல்லா ஆஃபர்ஸுமே நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாஃப்ட் ஷிஃபான்லனா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி கிளிட்டர் ஒர்க்ஸ் பண்ணிருப்பாங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே கிளிட்டர் ஒர்க்ஸ் இருக்கும், பாத்தீங்கன்னாவே தெரியும். இது எல்லாருமே மோஸ்டா ரொம்ப லைக் பண்ணி எடுப்பாங்கண்ணா. அண்ட் then வந்துட்டு இது எல்லாமே டார்க் கலர் தான். ஆனா பார்த்தா கூட உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா அதுல வந்துட்டு உங்களுக்கு சில்வர் கலர் காம்போ கொடுத்துருக்கனால இது வந்து சாரி பார்க்கவே பக்காவா இருக்கும்னா. அண்ட் then முந்தியும் இது பிளவுஸ் அண்ட் முந்தியும் பாத்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்கண்ணா. சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க. அண்ட் then சாரியுமே வந்து நல்ல வெயிட்லெஸ்ஸா இருக்கு அப்படிங்கறனால நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணீங்க அப்படின்னாலும் அவ்வளோ கிராண்டா இருக்குங்கண்ணா இந்த sarees எல்லாமே. இது எல்லாமே இதோட கலர்ஸ்ங்கண்ணா. கிட்டத்தட்ட இதுல 6 கலர்ஸ் வருங்கண்ணா. டிசைன்ஸ் ஒவ்வொரு இப்போ இந்த கலர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல வந்து 3 டிசைன் வருங்கண்ணா. இந்த கலர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல 3 டிசைன், அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே 3 3 டிசைன் வரும்னா கலர் 6 கலர் தான் வருங்கண்ணா. இதுல நீங்க செட் சாரி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. இதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 520 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 520 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. சாரி நல்லா ரிச்சா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் வந்து இது வரைக்கும் நம்ம வந்துட்டு நார்மல் என்னென்ன இருக்கு அப்படிங்கறதுல நம்ம ஒரு 0.1% ஆஃப் கலெக்ஷன் மட்டும் தானே இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். இதை தாண்டி நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய பொட்டிக் கலெக்ஷன்ஸ்லாம் ஏகப்பட்டது நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலா நீங்க ஈரோட்ல எங்க சுத்தினாலும் ஒரு பொட்டிக் ஸ்டார்ட் பண்றீங்க, அது லோ ரேஞ்ச்ல எனக்கு நிறைய டிஃப்ரெண்டான கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா எடிடெக்ஸ் வந்தா மட்டும் தானே முடியும். இதெல்லாம் நீங்க வந்துட்டு நேர்ல வந்தா மட்டும்தான் உங்களுக்கு அது வந்து ப்ரூஃப் பண்ண முடியும். அண்ட் then வந்துட்டு நீங்க இதுல பாக்குறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள்ஸ் மட்டும் தாங்கண்ணா. எல்லாருக்கிட்டுமே ஒரு லோ ரேஞ்சில் கலெக்ஷன்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி நம்ம கிட்ட மட்டும் தான் நான் சொல்ற மாதிரி பொட்டிக் ஐட்டம்ஸ்லாம் சூப்பரா இருக்குங்கண்ணா. இங்க பாருங்க, இது வந்துட்டு ஆரணி சில்க்குங்கண்ணா. இங்க பாருங்க, சாரி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். வித் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் அண்ட் then இது வந்து சாஃப்ட் காட்டன் அண்ட் then வந்து சாரிலே பாருங்களேன், கீழே பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நாட்ஸ் வந்துடும். ஏன்னா சாரி வந்து லைஃப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது எல்லாமே, இதனாலதான் இது எல்லாமே பொட்டி கலெக்ஷன் தான். இதோட ரேஞ்ச்லாம் வந்து பாத்தீங்கன்னா 550 ரூபாயிலிருந்து 650 ரூபா வரைக்கும் தான் நம்ம இருக்க கேட்லாக்ஸ் எல்லாமே இருக்குங்கண்ணா. இதை தாண்டினா 1000 ரூபாய் வரைக்கும் ரிச்சான கேட்லாக்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குங்கண்ணா. கேட்லாக்ஸை பார்த்தே நீங்க எடுத்துக்கலாம். ஒரு பேக்குக்கு பாத்தீங்கன்னா 12 பீஸ் வருங்கண்ணா. 12மே 12 டிசைன் 12 கலர்ல வந்துருங்க. இங்க பாருங்க, ஒரு கேட்லாக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பரா இருக்கும். ஆனா ஒரே டிசைன்ஸ் ஒரே கலர்ஸ் வந்து ரிப்பீட்டட் ஆகாதுங்க. அப்படிங்கும் போது இதை எடுத்துட்டு போனா நீங்க நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணாங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கிளாத்ல வந்துடும். ஒன்று வந்துட்டு பாத்தீங்கன்னா லினன் காட்டன் வரும், ஒவ்வொன்று வந்து ஃபேப்ரிக் ஒவ்வொன்றுமே வேற வேற தாங்க வரும். அப்படிங்கும் போது உங்களுக்கு சூப்பரா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கே கட்டினீங்க அப்படின்னாலும் அவ்வளோ சூப்பரா இருக்கணும். அவ்வளோ சூப்பரா அண்ட் then ரிச்சா இருக்கும்னு வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இது கலம்கரி டிசைனுங்கண்ணா. இதுவுமே சூப்பரா இருக்கும். சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். கீழே பார்டர் வந்துடும். அண்ட் then முந்தியும் பிளவுஸும் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா வருங்கண்ணா. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் வந்து நீங்க எங்க தொலைவுனாலும் கிடைக்காதுங்கண்ணா. இந்த மாதிரியான பொட்டி கலெக்ஷன் எங்க தொலைவுனாலும் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க பாருங்க. சாரி வித் இதுக்கு மேட்சா வந்து கலம்கரியில முந்தி அண்ட் then blouse கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்குங்கண்ணா. இதை தாண்டி இன்னும் நம்ம கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. இது பாருங்க, சரி லைன்ஸோட வந்திருக்கும். இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா சரி லைன்ஸோட வந்திருக்குங்கண்ணா. இதுவுமே சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இதுவுமே நல்லா ரிச் அண்ட் ராயலா இருக்குங்கண்ணா. இதோ பாருங்க, இது சாரி அண்ட் then இதுக்கு வந்து பிளவுஸுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே சேம் கலர்ல கொடுத்துருப்பாங்கண்ணா. சூப்பரா இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செக்குடுல, அதனால இதுவுமே வந்து சூப்பரா இருக்குங்கண்ணா. இதுலயுமே கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குங்கண்ணா. இது எல்லாமே இதோட கலர்ஸ்ங்கண்ணா. இங்க பாருங்க, ஒவ்வொன்றுமே சூப்பர் சூப்பரா இருக்கும். இதுலயுமே வந்து நிறைய மெட்டீரியல் வேரியேஷன்ஸ் இருக்குங்கண்ணா. கிட்டத்தட்ட கேட்லாக்ஸ் மட்டுமே நம்ம கிட்ட வந்து ஒரு 90+ கேட்லாக்ஸ் இருக்குங்க. 90+ கேட்லாக்ஸ் ஆஃப் டிசைன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான கேட்லாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனாலும் நான் சொன்ன மாதிரி 600 650 அவ்வளவுதாங்க ரேஞ்சு பொட்டி கலெக்ஷன். ஆனால் இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா 1000 ரூபாய் 2000 வரைக்கும் தாராளமா சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா ரிச் அண்ட் லுக்கா இருக்கும்னு வச்சுக்கோங்க. இதை தாண்டி நம்மகிட்ட இன்ஸ்கர்ட், நைட்டி, பிளவுஸ் பிட்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இது எல்லாமே வந்துட்டு நார்மலான ஐட்டம்னா. இன்ஸ்கர்ட்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 40 ரூபாலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுதுங்க. பிளவுஸ் எல்லாம் 20 ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட 20 ரூபாய் ஸ்டார்ட் ஆகி 300 வரைக்குமே நம்மகிட்ட ரெடிமேட் பிளவுசஸ் இருக்கு. அண்ட் then work blouses இருக்கு. ஏகப்பட்ட பிளவுஸ் டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா. அண்ட் then tops, leggings எல்லாமே டாப்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. லெகின்மே வந்து பாத்தீங்கன்னா 45 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே நீங்க நேர்ல வந்தீங்கன்னா பார்க்கலாம். இல்லைன்னா ஃபோன் பண்ணி உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் எல்லாமே நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. நம்ம சேனல் பார்த்து வர்றவங்களுக்கு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா பண்ணி கொடுப்போங்கண்ணா. ஆக்சுவலா எல்லாமே நம்மகிட்ட வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்துட்டு நம்ம கடைக்கு ஒன்ஸ் வந்தா திரும்பி அவங்க நம்ம கடையை தேடி தேடி வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸும் நம்மளோட அரவணைப்பும் இருக்குங்கண்ணா. கண்டிப்பா.
Thank you.
தேங்க்யூங்கண்ணா.